ஓம் சாந்தி. நான் தந்தையின் அன்பை ஈர்த்து கொள்கின்ற ஆத்மா. நான் ராஜரிஷியாக இருக்கும் ஆத்மா. நான் இனிமை மற்றும் சுப பாவனை நிறைந்திருக்கும் ஆத்மா. தந்தைக்கு அனைத்து குழந்தைகளிடமும் அன்பு இருக்கின்றது. இருப்பினும் யார் தந்தையின் ஆலோசனையை உடனடியாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களின்பால் ஈர்ப்பு ஏற்படுகின்றது. குணங்கள் நிரம்பிய குழந்தையாகிய நாம் அவருடைய அன்பை ஈர்த்து கொள்கின்றோம். தந்தை அனைவரையும் மலர்களாக்கி திரும்பி அழைத்து செல்வதற்கான ஒப்பந்தம் ஒரு தந்தையுடையதாகும். தந்தையைப் போன்ற ஒப்பந்தக்காரர் உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. அவர் அனைவருக்கும் சத்கதி செய்விப்பதற்காக வருகின்றார். தந்தையால் சேவை செய்யாமல் இருக்க முடியாது. ஆகவே நாமும் சேவைக்கான நிரூபணத்தை கொடுக்கின்றோம். நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம் என்ற நினைவு கூட மன்மனா பவ ஆகும். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். ஏனென்றால் இப்போது திரும்பி செல்ல வேண்டும். நாம் உண்மையானவர்களாக இருப்பதால் நம்மை தந்தையும் நினைவு செய்கின்றார். இனிமேலும் இனிமையான சேவாதாரி குழந்தைகளாகிய நம்மை தந்தை நினைவு செய்கின்றார். தந்தையோ தூய்மையான காந்தம் போல ஆத்மாவாக இருக்கின்றார்.
தந்தை நம்மை உலகத்திற்கு எஜமானராக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். தந்தை அனைவருடைய நிலையை பற்றியும் தெரிந்திருக்கின்றார். தந்தை ஒவ்வொருவருடைய குணத்தையும் பார்க்கின்றார். மேலும் அன்பு செலுத்துகின்றார். தந்தை ஞானத்தின் கடலாக இருக்கின்றார். அவர் நமக்கு ஞானத்தை தருகின்றார். நாம் தந்தையிடம் முற்றிலும் சரணடைந்து விடுவது போன்று ஈர்ப்பு இருக்கின்றது. முழு உலகத்திற்கும் எஜமான் ஒரு தந்தை மட்டுமே. நமக்கு இப்போது யோக பலத்தின் கூர்மை நன்றாக இருக்கின்றது. தந்தை மீது நாம் அன்பு செலுத்தும்போது தந்தை கூட அன்பு செலுத்துகின்றார். இந்த அன்பினால்தான் நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகின்றது. தந்தையே அனைவருக்கும் சத்கதி அளிப்பவராக இருக்கின்றார். கள்ளம் கபடமற்ற தந்தை வந்து கள்ளம் இல்லாத கபடம் இல்லாத தாய்மார்களுக்கு ஞானத்தை கொடுத்து எழுப்புகின்றார். தந்தை முற்றிலுமாக முக்தி மேலும் ஜீவன் முக்தியில் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றார். யார் நம்மை உலகத்திற்கு எஜமான் ஆக்குகின்றாரோ அவரை எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம் என்று பார்க்கின்றோம். நம்முடைய தந்தை முற்றிலும் அனைவரிலும் அதிசயமானவராக இருக்கின்றார். சொர்க்கம்தான் அனைவற்றிலும் அதிசயமானது. நாம் மிகவும் பழைய பக்தர்களாக இருப்பதால் தந்தை நம்மிடம் அர்ப்பணமாகி விடுகின்றார்.
நாம் கூட நல்ல விதமாக முயற்சி செய்வோம் எனில் சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெற்றுவிடுவோம். தந்தை சொல்வதை கேட்டு உடனடியாக ஏற்றுக்கொண்டு கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக ஆகின்றோம். இந்த நாடகம் மிகவும் அதிசயமானதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. தந்தை கல்ப கல்பமாக வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நாம் சேவை செய்வதால் தந்தையின் பிரியதர்ஷினியாக இருக்கின்றோம். நாம் மகான் பாக்கியசாலியாக இருக்கின்றோம். நம்மை போன்ற பாக்கியசாலி வேறு யாரும் கிடையாது. தந்தை தனது சாந்திதாமத்தை விட்டுவிட்டு தூய்மையற்ற உலகத்திற்கு, மேலும் தூய்மையற்ற சரீரத்தில் வருகின்றார். இதுதான் அனைத்திலும் பெரிய ஆசீர்வாதமாகும். தேக அபிமானம், காமம், கோபம் போன்ற பெரிய பூதங்களை வெளியேற்றுவதற்கான ஒரே ஒரு வழி தந்தையை நினைவு செய்வதாகும். நாம் நினைவு செய்வதால் அனைத்து பூதங்களும் ஓடிப்போய் விடுகின்றது. தினமும் இரவில் நான் கணக்கு வழக்கை பார்க்கின்றேன். மிக இனிமையான தந்தையை முழு நாளிலும் எவ்வளவு நினைவு செய்தேன் என்று சார்ட் வைக்கின்றேன். ரகசியமான முயற்சியை நான் செய்கின்றேன். தந்தை என்ன கூறுகின்றாரோ அதன் மீது நான் ஞான சிந்தனை செய்கின்றேன். நான் சேவையின் கைமாறை தருகின்றேன்.
உள்ளுக்குள் ஏதாவது அசுர அவகுணம் இருக்கிறது என்றால் அவற்றை சோதனை செய்து நான் வெளியேற்றி விடுகின்றேன். வைராகிய விருத்தியின் மூலமாக இந்த சாரமற்ற உலகில் பற்றற்றவராகக்கூடிய உண்மையான Raaja Rishi ஆத்மா நான். யுக்தியுக் வார்த்தையாக இனிமை மற்றும் சுபபாவனை நிறைந்திருக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய Bapdadaவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.